உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போ வேல் வழிபாடு வந்து எதுக்கு அப்படின்னா, ஒரு இழப்பீடை ஈடுகட்ட தான் வேல் வழிபாடு.
ம்.
செம்பு தகடில் நம்மளுடைய ஜாதகத்தை எழுதி முருகர் கோயிலில் உண்டியலில் போட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். ரெண்டு கிரகம் முக்கியமாக சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம லைஃப்பில் மேலே வர முடியும்.
ம்.
ஒன்று வந்து குரு, இன்னொன்று சுக்கிரன். அதில் வந்து குரு இருக்கிற இடத்துல ஒரு லக்னம் போட்டு, சுக்கிரன் இருக்கிற இடத்துல இன்னொரு லக்னம் போட்டு அதை செம்பு தகடில் எழுதி அதை தான் முருகர் கோயில் உண்டியலில் போடணும். இப்போ முதல் செவ்வாய்க்கிழமை இதை வந்து ஒரு முருகர் கோயிலில் உங்களுடைய கோரிக்கை என்னவோ அப்போ முதல் செவ்வாய்க்கிழமை இதை வந்து முருகர் கோயிலில் போய் வேண்டிட்டு அதை வந்து கோயில் உண்டியலில்
இந்த ஒன்பது வாரங்களுமே நீங்க தொடர்ந்து போனீங்கன்னா இன்னும் ரொம்ப அந்த விசேஷம் அப்படின்னா அது எந்த கோவில்கள் சொல்லலாம்?
மேற்கு பார்த்த முருகன் கோயில், அடுத்து மலை மேல் இருக்கும் முருகன் கோயில். தாமரை தண்டு திரையில் இழுப்பு எண்ணெய் ஊற்றி கார்த்திகை தீபம் ரெண்டு ஏற்றுனா இன்னும் ரொம்ப சிறப்பு. இன்னும் முருகர் அருள் வந்து நமக்கு ரொம்ப கிடைக்கும். நவகிரகத்தில் செவ்வாய் பகவானை கும்பிடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து பல கேள்விகளுக்கு விடையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பொள்ளாச்சி ஜோதிட முனைவர் financial astrologer doctor Arun Karthik தான் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம பண்ண அந்த வேல் வழிபாடு முருகருக்கு அந்த வீடியோ வந்து ரொம்ப நல்லா வியூஸ் போயிருந்தது. ஸோ இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு நாங்கள் ரொம்பவே thanks சொல்லிக்கிறோம் சார்.
ஓகே. இந்த வேல் வழிபாடு பார்த்திங்கன்னா நம்ம சொல்லி நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. ஒரு ஒருத்தர் வந்து தன்னுடைய அம்மாவை காணோம், காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு, இந்த மாதிரி வேல் வழிபாடு பண்ணால் எங்கள் அம்மா கிடச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள், நாற்பத்தெட்டு நாள் கரெக்டாக விடாமல் டெய்லி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அஞ்சாவது நாளே அவங்க அம்மா கிடச்சிட்டாங்கன்னு மறுபடியும் எனக்கு கூப்பிட்டு சொன்னார். அதுவும் இல்லாமல் நிறைய கால்ஸும் வந்தது. ரொம்ப சூப்பரான விஷயம் அப்படிங்கிறது, இது ஆதன் மூலியமாக தான் இது பண்ண வெளில சொல்ல முடிஞ்சுது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது.
ஆமாம் சார், ரொம்பவே சூப்பரான விஷயம்தான். இப்போ அதை தொடர்ந்து வந்து நிறைய பேருக்கு அவங்களோட லைஃப் வந்து அவங்க நினச்ச மாதிரி அவங்க என்னென்னலாம் பிளான் பண்ணுறாங்களோ அதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அது அப்படி நடக்க மாட்டுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
இப்போ வந்து இந்த வேல் வழிபாடை தொடர்ந்து இப்போ வேல் வழிபாடு வந்து எதுக்கு அப்படின்னா, ஒரு இழப்பீடை ஈடுகட்ட தான் வேல் வழிபாடு.
ம்.
இப்போ அடுத்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இன்னொரு ஸ்டேஜுக்கு போகணும், நம்மளோட கஷ்டம் தீரணும், நம்ம முன்னுக்கு வரணும், நம்ம லைஃப்பில் அடுத்த இதுக்கு போகணும், என்னோடய வந்து கேரியர் இம்ப்ரூவ் ஆகணும், நான் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வரணும் அப்படின்னா அதுக்கும் முருகர் சார்ந்த ஒரு வழிபாடு தான்.
ம். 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 ம்.
என்னென்னா, செம்பு தகடில் நம்மளுடைய ஜாதகத்தை எழுதி முருகர் கோயிலில் உண்டியலில் போட்டோம் அப்படின்னா அது சிறப்பான ஒரு பலனை வந்து தருது. நம்ம வந்து லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம்.
ஓகே சார், இப்போ வந்து ஜாதகத்தை இந்த மாதிரி பண்ணோம்னா மாற்றினோம்னா லைஃப் மாறுமா?
ஓகே, இப்போ வந்து நம்ம லைஃப்பில் கஷ்டப்படுறோம்.
ம்
நம்ம ஜாதகம் கரெக்டாக இருந்தால் நம்ம கஷ்டப்பட மாட்டோம். அப்போ நம்ம லைஃப்பில் கஷ்டப்படுறோம்னாலே நம்ம ஜாதகம் சரியில்லை, அதில் ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ ஜாதக கட்டத்தில் நம்ம வந்து கிரகங்களை மாற்ற முடியாது.
ம்
குரு எங்கே இருக்கோ, சுக்கிரன் எங்கே இருக்கோ, ராகு கேது அதெல்லாம் மாற்ற முடியாது. என்னத்தை மாற்ற முடியும்னா லக்னம் மட்டும் நம்மளால் மாற்ற முடியும்.
ம்
அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் மொத்த ஜாதக கட்டமும் இயங்குது.
ம் ம்
லக்னத்தை வச்சு தான் அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, லாபாதிபதி அப்படிங்கிறது. அப்போ அந்த லக்னத்தை நம்ம கரெக்டான இடத்துக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட லைஃப் மாறும் அப்படிங்கிறது தான்.
ஓகே, இப்போ இந்த லக்னாதிபதியை எப்படி மாத்துறது சார்?
ஓகே, இப்போ நான் இந்த வழிபாடு சொல்கிறேன். இந்த செம்பு தகடில் ஜாதகத்தை எழுதி கோயில் உண்டியலில் போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
அப்போ இது எப்படி அப்படின்னா, நம்மளோட ஜாதக கட்டத்தை வந்து செம்பு தகடில் எழுதணும்.
ம்
ஆனால் லக்னம் மட்டும் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஜாதகத்தில் ரெண்டு கிரகம் முக்கியமாக சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம லைஃப்பில் மேலே வர முடியும்.
ம்
ஒன்று வந்து குரு, இன்னொன்று சுக்கிரன். அப்போ குரு தேவகுரு தலைவன், சுக்கிரன் வந்து சுக்கராச்சாரியார் வந்து அசுர குருக்களின் தலைவர். அப்போ இவங்க ரெண்டு பேர் சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும், நம்ம கஷ்டம் தீரும். அப்போ குரு அருளும் தேவை, சுக்கிரன் அருளும் தேவை. அப்போ இது ரெண்டும் நமக்கு வேணும். அப்போது நம்ம ஜாதக கட்டத்தில் குரு எங்கே இருக்கோ அங்கே ஒரு லக்னம் போடணும்.
ம்
ஜாதக கட்டத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கோ அங்கே ஒரு லக்னம் போடணும். அப்போது குருவும் சுக்கிரனும் வேறு வேறு இடத்துல இருந்ததுன்னா நம்மளோட ஜாதக கட்டத்தில் ரெண்டு லக்னம் வந்துடும்.
ம்
அப்போ நம்ம ஜாதக கட்டத்தை வரைஞ்சி அதில் வந்து குரு இருக்கிற இடத்துல ஒரு லக்னம் போட்டு, சுக்கிரன் இருக்கிற இடத்துல இன்னொரு லக்னம் போட்டு, அதை செம்பு தகடில் எழுதி அதை தான் முருகர் கோயில் உண்டியலில் போடணும்.
ஓகே, இப்போ இந்த முருகர் கோவிலில் போடணும், அது ஓகே சார். இப்போ எத்தனை நாட்கள் போடணும், எப்படி அதெல்லாம் பண்ணணும்?
ஓகே, ஒம்பது செவ்வாய்க்கிழமை, அதாவது ஃபஸ்ட்டு வந்து செம்பு தகடு வாங்கிக்கோங்க.
ம்
அப்போ தகடு வாங்கி அதை வந்து ஒம்பது பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சு கட் பண்ணாலும் ஓகே, இல்லை இடம் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணுக்கு மூணு, நாலுக்கு நாலு இன்ச்சு சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
கட் பண்ணிவிட்டு அதில் ராசி கட்டம் வரையணும்.
ம்
ராசி கட்டம் வரைஞ்சிட்டு உள்ளுக்குள்ளே உங்கள் ஜாதக கட்டத்தவே நீங்கள் பார்த்து அந்த கிரகங்கள்லாம் எங்கே இருக்கோ அதை அப்படியே எழுதுங்க.
ம்
லக்னத்தை மட்டும் எங்கே போடணும்னா குரு எங்கே இருக்குதோ அங்கே ஒரு லக்னம் லா போடுங்க.
ம் அங்கே
சுக்கிரன் எங்கே இருக்கோ அங்கே ஒரு லா போடுங்க. குரு சுக்கிரனும் ஒரே வீட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு லக்னம் போதும்.
ம்
அப்போ இப்படி போட்டு இதை வந்து ஒம்பது எண்ணம் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க.
ம்
ஒம்பது எண்ணம் ரெடி பண்ணி உங்களோட சாமி ரூமில் பூஜை அறையில் வச்சுருங்க.
ம்
இப்போ முதல் செவ்வாய்க்கிழமை இதை வந்து ஒரு முருகர் கோயிலில் உங்களுடைய கோரிக்கை என்னவோ, உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, எனக்கு இது வேணும், இது கிடைக்கணும், நான் இது வந்து நான் என்னோடய அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது, நான் இந்த கஷ்டப்படுறேன். அப்போ மக்கள் பெருசாக கஷ்டப்படுறது பணம் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயத்துக்கு தான் மக்கள் வந்து பெரும் அவதிப்படுறாங்க.
பணம். ம்.
அப்போ உங்களுடைய கோரிக்கை என்னவோ, உங்களுடைய கஷ்டம் என்னவோ, என்ன தீரணும்னு அந்த ஒரு ஒரு தடவை வேண்டிக்கங்க. அப்போ செவ்வாய்க்கிழமை, அப்போ முதல் செவ்வாய்க்கிழமை இதை வந்து முருகர் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டு அதை வந்து கோயில் உண்டியலில் அதை உங்கள் கோரிக்கையை சொல்லிவிட்டு அந்த முதல் ஜாதக இதை போட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை, இது மாதிரி ஒம்பது செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில் உண்டியலில் ஒம்பது எண்ணத்தை நீங்கள் போட்டுட்டு வரணும். ஒரே முருகர் கோயிலையும் போடலாம், வெவ்வேறு முருகர் கோயிலையும் போடலாம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒன்பது அப்படிங்கிறது பர்டிகுலரா சொல்றீங்களே சார். ஸோ இப்போ அந்த ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து போடணும் அப்படிங்கிறதுக்காக எதனா காரணங்கள் இருக்கா?
ஓகே, இப்போ நவகிரகங்கள் வந்து மொத்தம் ஒம்பது.
ம்.
அப்போ ஒரு வாரத்துக்கு ஒன்று, அப்போ அதுக்காக ஒம்பது, ஒரு கிரகத்துக்கு ஒரு வாரம், ஒம்பது வாரத்துக்கு ஒம்பது கிரகம், நவகிரகமே வந்துடுவார். அப்போ நவகிரகத்தோட சப்போர்ட் வேணுங்கிறக்காக நம்ம ஒம்பது தடவை பண்ணுறோம். அப்புறம் அதுவும் இல்லாமல் ஏன் ஸ்பெசிஃபிக்காக கோயில் உண்டியலில் போட சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து கோயில் உண்டியலில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, உள்ளுக்குள்ளே காசு இருக்கும், ரூபா நோட்டு இருக்கும், தங்கம் இருக்கலாம், வெள்ளி இருக்கலாம்.
ம்.
அப்போ அது கூட நம்மளோட ஜாதக கட்டம் போட்டோம்னா அதுவும் உள்ளே சேர்ந்துடும்.
ம்.
அப்போ எப்போ கோயில் உண்டியல் உடைப்பாங்க? கொஞ்சம் நாளைக்கு ஒரு தடவை தான் உடைப்பாங்க.
கொஞ்ச நாள் உடைப்பாங்க.
அப்போ அது வரைக்கும் உள்ளே இருக்கிற சில்லற காசுகள், நாணயங்கள் சுக்கிரன், உள்ளே இருக்கிற தங்கம் ரூபாய் நோட்டுகள் குரு, நம்மளோட ஜாதக கட்டத்துலேயும் லக்னம் நம்ம எங்கே போட்டிருக்கோம்? சுக்கிரன்லையும் குருலையும் போட்டிருக்கோம். அப்போ அந்த குரு இந்த குரு ஆக்டிவேட் பண்ணும். அந்த சில்லற காசுங்கிற சுக்கிரன் நம்மளோட ஜாதக கட்டத்தில் இருக்கிற சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணிடும். அதனால் இந்த ஒம்பது வாரம் ரெகுலராக இந்த உண்டியலில் போட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம அடுத்து அந்த ஒம்பது வாரத்துக்குள்ளேயே நம்மளோட நம்ம நினச்சதை நம்ம அச்சீவ் பண்ணிடுவோம். அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிறதுக்கான வழி நமக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒன்பது வாரங்கள் ரெகுலரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இப்போ வந்து திடீர்னுட்டு ஏதோ ஒரு அவங்களோட குடும்பத்துல ஒரு இழப்பு நேரிடலாம், இல்லைன்னா தீட்டு மூலியமா போக முடியாம போகலாம். ஸோ அந்த டைம்லலாம் என்ன பண்றது சார் அதுக்கு?
ஓகே, இப்போ வந்து இடையில ஒரு வாரம் என்னால் பண்ண முடியல அப்படி, அதாவது நியாயமான காரணங்களால் என்னால் வந்து பண்ண முடியல அப்படிங்கிறது ஓகே.
ம். ம். ம்.
அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க.
ம்.
கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம்.
ம்.
நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா ஒரு நபர், அது நமக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அந்த நபர்கிட்ட இந்த உங்கள் ஜாதகத்தை த எழுதின தகடை கொடுத்து இந்த செவ்வாய்க்கிழமை இந்த உண்டியலில் போட்டுரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்போ அதை அவங்க சமர்ப்பிச்சாங்கனாலே உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை விட ஒரு படி மேலான பலனே உங்களோட வெல்விஷர் உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்கு கிடச்சிரும். என்னன்னா இந்த ஒம்பது வாரம் பண்ணுறப்ப அன்றைய நாளில் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஏன்னா இந்த தகடு அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்துடைய எனர்ஜி தான் நம்ம எடுத்துகிட்டு போய் போடுறோம்.
ம்.
அப்போ வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஒம்பது வாரமே ரொம்ப சுத்தமாக இருந்து எந்த தவறும் பண்ணாமல் இதை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நீங்கள் அச்சீவ்மெண்ட்டே உங்கள் லெவல் வந்து வேறு மாதிரியே இருக்கும்.
ஓகே சார். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமையில ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பணி வந்துருது, அதனால செவ்வாய்க்கிழமையில செய்ய முடியல. வெள்ளிக்கிழமையுமே முருகருக்கு உகந்த நாள்னு சொல்றாங்க.
ம்
ஸோ அந்த வெள்ளிக்கிழமையில அந்த விஷயத்த பண்ணலாமா?
ஓகே, இப்போ நான் ஏன் வந்து ஸ்பெசிஃபிக்காக செவ்வாய் அப்படின்னு சொல்கிறேன்னா, காலபுருஷனுக்கு முதல் ராசி வந்து மேஷராசி. மேஷராசியின் அதிபதி செவ்வாய் ஒன்று. அடுத்த ரெண்டாவது செவ்வாய்க்கான க கிழமைநாதன் யார் அப்படின்னா முருகப்பெருமான்.
ம்
அப்போ இந்த கலியுகத்தில் க இந்த கலியை தீர்க்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான்.
ம்
அவருக்கு உண்டான நாள் செவ்வாய்க்கிழமை. அப்போ அதனால் என்னால் முடியல அப்படின்னா வேற ஒருத்தர் மூலியமாக அந்த செவ்வாய்க்கிழமை இந்த விஷயத்தை பண்ணலாமே தவிர மற்ற இந்த வெள்ளிக்கிழமை மற்ற நாட்களை விட செவ்வாய்க்கிழமை பண்ணுறது ரொம்ப இன்னும் சிறப்பு. நம்மளே பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, நம்ம சார்பாக வேற ஒருத்தர் பண்ணலாம், தவிர்க்க முடியாத காரணங்களால்.
ஓகே. முருகர் கோவில்னாலே ரொம்ப விசேஷம்தான். இந்த கோவில்ல போயிட்டு இந்த ஒன்பது வாரங்களுமே நீங்க தொடர்ந்து போனீங்கன்னா, இந்த முருகர் கோயிலுக்கு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப அந்த விசேஷம் அப்படின்னா அது எந்த கோவில்கள் சொல்லலாம் சார்?
ஓகே, இப்போது மு முருகப்பெருமான் கோயில் நான் சொல்லிடுறேன்.
ஆ
இப்போது ஸ்பெசிஃபிக்காக எந்த முருகர் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னா மேற்கு பார்த்த முருகன் கோயில், அடுத்து மலை மேல் இருக்கும் முருகன் கோயில். இந்த ரெண்டுமே ரொம்ப சிறப்பான இது. ஏன் மே மேற்கு பார்த்து அப்படின்னு நான் சொல்ல வர்றேன்னா, ஏன் எப்போதுமே எல்லா கடவுளும் வந்து கிழக்கு திசையை நோக்கி இருப்பாங்க, வடக்கு திசையை நோக்கி இருப்பாங்க. இப்போ சூரியன் உதிக்கும் திசை வந்து கிழக்கு, சூரியன் மறையும் திசை வந்து மேற்கு. அப்போ வந்து மு முருகர் வந்து மேற்கு பார்த்து இருந்தார் அப்படின்னா சூரியன் மறையும் திசையை நோக்கி இருக்கிறார் அப்படின்னு. அப்போது நம்மளோட லைஃப்பில் நம்ம வந்து ஒரு கஷ்டம்னு நம்ம போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஒளி வந்து மங்கிருச்சு, நம்மளுடைய கஷ்டத்தினால நம்மளுடைய வாழ்வில் வெளிச்சம் வந்து குறையுது. அப்போ அந்த வெளிச்சம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம யாரை போய் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மேற்கு பார்த்த முருகரை பார்த்தா கிடைச்சிரும். ஏன்னா நம்ம மேற்கு பார்த்த முருகரை நம்ம எப்படி நின்று சாமி கும்பிடுவோம்னா கிழக்கு பார்த்து சாமி கும்பிடுவோம்.
ம்
அப்போ கிழக்கு என்ன இருக்குது? சூரியன் இருக்குது. அப்போ சூரியன் உதிக்கும். அப்போ சூரியன் உதிக்கும் வெளிச்சம் நம்ம மேலே படும், முருகனின் தரிசனமும் கிடைக்கும். அதனால தான் மேற்கு பார்த்த முருகரை நாம் கிழக்கு நோக்கி நின்று தரிசனம் செஞ்சு அப்போ அந்த உண்டியலில் போடும்போது இன்னும் ரொம்ப சிறப்பு. மலை மேல் இருக்கும் முருகரும் மிக சிறப்பு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த தகுடு பரிகாரம் யாருன்னா பண்ணி உங்ககிட்ட வந்து ஒரு குட் ஃபீட்பேக் தந்திருப்பாங்க இல்லையா, அதை வந்து ஷேர் பண்ண முடியுமா சார்?
ஓகே,
இந்த
இப்போ வந்து நான் சொல்லி நான் வந்து நிறைய விஷயம் மீடியாவில் சொல்லி இதுதான் ஃபஸ்ட்டு டைமு.
ம்
பட் ரெகுலராக என்னோடய கிளைண்ட்ஸு, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி நிறைய நற்பலன்கள் கிடச்சிருக்கு. அப்போ அந்த மாதிரி தகடு என்ன அப்படின்னா இப்போ நானே வந்து கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் நீங்கள் தகடு வாங்கிக்கணும். அப்போ தகடு வாங்கி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு சின்ன பீஸில் நான் இப்போ இந்த மாதிரி ஒம்பது எண்ணம் எடுத்துக்கணும். அப்போ ஒம்பது எண்ணம் எடுத்து ஒம்போதையும் இந்த மாதிரி கட் பண்ணி அதில் வந்து ஜாதகம் எழுதி இந்த மாதிரி பண்ணணும். அப்போ நான் சொல்லி நிறைய பேர் பலனும் கண்டிருக்கிறாங்க. நானும் இதை பண்ணி நிறைய உயர்வுக்கு அடைஞ்சிருக்கேன். நான் இன்ஃபேக்ட் மீடியாவுக்கு வர்றதுக்கு காரணமே இந்த செப்பு தகடு தான்.
நான் வந்து நான் ஜோதிடம் வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆனால் வந்து மீடியாவுக்கு வந்தது இப்போ ஒரு ஒன் இயர் தான். அந்த மீடியாவுக்கு வர காரணமாக இருந்து என்னோடய உயர்வுக்கு இப்போ வந்து வெளியில் போனாலே என்னை பார்த்தாலே சொன்னாலே தெரிகிற அளவுக்கு இருக்குது. நமக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ கால்ஸ் வருது, நம்மக்கிட்ட இவ்வளோ பேர் ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னு என்னை வந்து இந்த உலகத்துக்கு வெளியில் கொண்டு வந்ததுக்கு காரணம் எனக்கு வந்து இந்த செப்புத்தகடு தான். அதனால் என்னோடய வாழ்க்கையிலையும் இது கொடுத்துருக்கு, நிறைய பேர்த்து என்னோடய கிளைண்ட்ஸோட லைஃப்லையும் நிறைய வந்து நல்ல ரிசல்ட்டை இது கொடுத்துருக்கு. இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணி தெரிஞ்சு பயன்பெறணும்.
இப்போ முருகர் கோவில் உண்டியல்ல இப்போ இந்த தகடை போடணும். ஓகே சார். இப்போ இது தவிர விளக்கேற்றணும், இந்த பிரகாரத்தை சுற்றி வரணும், அந்த மாதிரி தான் என்ன பண்ணணும்னா இன்னும் ரொம்ப விசேஷம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சார்?
ஓகே, இப்போது இது கூட எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இரண்டு மண் அகல் கார்த்திகை தீபம் போடுறது ரொம்ப சிறப்பு. அதாவது தாமரை தண்டு திரையில் இழுப்பு எண்ணெய் ஊற்றி கார்த்திகை தீபம் ரெண்டு ஏற்றுனா இன்னும் ரொம்ப சிறப்பு. இன்னும் முருகர் அருள் வந்து நமக்கு ரொம்ப கிடைக்கும். அப்புறம் வந்து நவகிரகத்தில் செவ்வாய் பகவானை கும்பிடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. நவகிரகத்தை ஒம்பது சுற்று சுற்றுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. அடுத்து இப்போ தீபம் ஏற்றுறது இல்லாமல் நம்ம சூடம் ஏற்றுற மாதிரி இருந்தால், கற்பூரம் கொளுத்துற மாதிரி இருந்தால் பச்சை கற்பூரம் வாங்கி அதை ஏற்றுறது இன்னும் நமக்கு ஆகர்ஷண சக்தியும், நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அது சீக்கிரம் குயிக்காக நமக்கு கிடைக்கிறதுக்கு வந்து பச்சை கற்பூரம் வந்து அதை வந்து கோயிலில் வந்து ஏற்றலாம். ஏதோ ஒரு ரோட் சைடில் ஒரு விநாயகர் இருந்தாலும் சரி, ஒரு முருகர் இருந்தாலும் சரி, எங்கே வந்து நம்மளால் சூடம் ஏற்ற முடியுமோ அங்கே வந்து பச்சை கற்பூரம் நீங்கள் வாங்கி ரெகுலராக வச்சுக்கோங்க. நீங்கள் வெளில போகிறீங்கன்னா பேக்குள்ளேயோ பர்ஸ்க்குள்ளேயோ இல்லைனா வண்டி கவருக்குள்ளேயோ நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பச்சை கற்பூரம் ஒரு ஒரு துண்டும் போகிற இடத்துல போகிற கோயிலெல்லாம் ஏற்றுறது இன்னும் நமக்கு வந்து நம்மளோட வேண்டுதலோடைய ஆகர்ஷண சக்தியை வந்து இன்னும் ஈர்த்து கொடுத்து நம்மளோட வேண்டுதல் சீக்கிரமாகவே நிறைவேறும். நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டியும் போயிடும். அப்புறம் இந்த இழுப்பு எண்ணெயில் தீபம் போடும்போதும் தாமரை தண்டு தீபம் போடும்போதும் நம்மளுடைய குலதெய்வ அனுகிரகமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய கெட்ட பிணி, நம்ம வந்து இப்போது ஒரு கெட்ட செயல் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா இப்போ எல்லாருமே பாதிக்கப்படுறது வந்து கர்மாவின் பாதிப்பு தான் ரொம்ப அதிகம்.
ம்.
அப்போ நாடே வந்து ரொம்ப வந்து ஒரு கெட்ட பாதையை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ சின்ன வயசு பசங்களே எல்லாம் போதை கடுமையாகிறது, இந்த காமம் காதல் அந்த சார்ந்த விஷயத்தில் நிறைய தவறுகள் பண்ணி அதனால் வந்து கர்மாவை லோட் பண்ணி எல்லாம் நிறைய கஷ்டப்படுறாங்க.
ம்.
அப்போ இதில் இருந்தாலும் வெளில வரணும் அப்படின்னா இந்த செப்புத்தகடில் ஜாதகம் எழுதி போடுற வழிபாடு கூட சேர்த்து இழுப்ப எண்ணெயில் தாமரை தண்டு திரியில் மண் அகல் ரெண்டு ஏற்றிட்டு வர்றது, அப்புறம் பச்சை கற்பூரம் ஏற்றுறது, இதெல்லாம் வந்து இன்னும் அற்புதமான பலனை தரும். நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி வெளில போய் பாசிட்டிவிட்டி நமக்கு வரும். நம்ம லைஃப்பில் வந்து சீக்கிரம் மேலே வந்துடலாம்.
ஓகே சார், நீங்கள் இந்த தகடு வந்து உண்டியலில் போடணும்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ செவ்வாய்க்கிழமைகளில் போகணும். ஓகே, எந்த டைமில் போடணும்? இப்போல்லாம் வந்து சுக்கிர ஹோரைலாம் சொல்கிறாங்க.
ம்
ஸோ அந்த டைமில் போகலாமா, இல்லை காலையில் போகலாமா, இல்லை மாலை போகலாமா? அந்த மாதிரி டைம்னா எது சார்?
ஓகே. இப்போ வீட்டில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்றது ரொம்ப சிறப்பு.
வீட்டில் தீபம் ஏற்றுற மாதிரி இருந்தாலும் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏற்றுங்க. இப்போ கோயிலுக்கு போகிறது செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்கிறோம். டைம் பிரச்சனை இல்லை, எந்த டைம்னாலும் அந்த செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே எந்த டைம் நீங்கள் போய் முருகரை பார்த்து, ஏன்னா முருகர் வந்து கலியுக கடவுள். அப்போ வந்து கலி அப்படின்னா என்னென்னா இந்த நடைமுறை காலகட்டம். அப்போ நம்மளுடைய சிரமங்கள் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். அப்போ அதனால் இப்போ நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னா போகிற வழியில் போயிட்டு கும்பிட்டு போகலாம். நம்ம இல்லை எனக்கு காலையில் டைம் இல்லை நைட் ஷிஃப்ட் அப்படின்னா நைட்டு போகும்போது கும்பிடலாம். இல்லைன்னா சாயந்தரம் ஆஃபீஸ் முடிச்சு வரும்போது, வேலையை முடிச்சு வரும்போது, ஸ்கூல் முடிச்சு வரும்போது, பிஸ்னஸ் முடிச்சு வரும்போது அந்த டைமில் கும்பிடலாம். எந்த டைம் கும்பிட்டாலும் முருகர் வந்து அந்த தன்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து தன்னுடைய கரத்தை நீட்டி நம்மளை மேலே கொண்டு வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அதனால் டைம் பிரச்சனை இல்லை. அந்த செவ்வாய்க்கிழமை எந்த டைமில் வேணால் இதை பண்ணலாம்.
ஓகே சார், தெரியாத நிறைய அழகிய விஷயங்களை எங்களுக்காக ஷேர் பண்ணிருந்தீங்க. ரொம்பவே thanks.
Okay, நன்றி.